மிகப்பெரிய ஹிட் படங்களை தவறவிட்ட நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? இவங்க நடிச்சிருந்தா ஓடுறது சந்தேகம்தான். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நான் கடவுள். பாலா இயக்கத்துல ஆர்யா நடிப்புல ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான படம் தான் நான் கடவுள். வேற லெவலா இருக்கும் இந்த படம். இந்த படத்துல ஆர்யா அகோரியா நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல முதல்ல அஜித் தான் நடிக்க இருந்தது. பாலாவோட இயக்கத்துல நந்தா மற்றும் நான் கடவுள் இந்த ரெண்டு படத்துலயுமே முதல்ல கமிட் ஆனது அஜித் தான். நான் கடவுள் படத்துக்காக அஜித் உடல் எடையெல்லாம் பயங்கரமா குறைச்சி நீளமா முடியையுமே வளர்த்து வச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா அந்த படத்துல இருந்து அஜித் நீக்கப்பட்டாரு. எந்த அளவுக்கு இந்த படத்துல அஜித் கமிட் ஆயிருக்காரு அப்படின்னா, இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கோடி ரூபாய் அட்வான்ஸும் கொடுத்திருக்காங்க அஜித்துக்கு. ஆனா இந்த படத்துல இருந்து விலகுனதுக்கு அப்புறமா உடனே அஜித் அந்த ஒரு கோடியை திரும்ப கொடுத்திருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தூள். தரணி இயக்கத்துல ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வெளியான படம் தான் இது. இந்த படத்துல விக்ரம், ரீமாசன், ஜோதிகா, விவேக்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இப்ப வரைக்குமே விக்ரமோட கெரியர்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான படம் இது. இந்த படத்துக்கு வித்யாசாகர் தான் மியூசிக் போட்டிருப்பாரு. பாட்டெல்லாம் சும்மா தூள் கிளப்பிரும். இந்த படம் அரசியல் சார்ந்து கமர்ஷியல் படமா எடுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த படத்துல முதல்ல நடிக்க இருந்தது யார் தெரியுமா? நம்ம தளபதி விஜய் தான். அவர் வேற படங்கள்ல பயங்கர பிஸியா இருந்ததுனால தான் இந்த படத்தோட வாய்ப்பு விக்ரம்க்கு போயிருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்ல மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. கண்டிப்பா விஜய் தூள் படத்தை மிஸ் பண்ணதுக்கு வருத்தப்பட்டிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கைதி. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான படம் தான் கைதி. கிட்டத்தட்ட பிகில் கூட கிளாஷ் போடுற அளவுக்கு கைதி ஒரு தரமான படமா இருந்துச்சு. ஒரே ராத்திரியில நடக்கக்கூடிய வித்தியாசமான கதைக்களம். அது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமா இப்படி ஒரு கதையை பார்த்ததே கிடையாது. இந்த படத்தோட டைரக்டர் நம்ம லோகி ஆரம்பத்துல இந்த படத்தை மன்சூர் அலிகானுக்காக தான் எழுதவே ஆரம்பிச்சிருக்காரு. அவரை மனசுல வச்சு கதையையும் ரெடி பண்ணியாச்சு. ஆனா அதுக்கப்புறமா எதிர்பாராம நடந்தது என்ன அப்படின்னா, இந்த படத்துக்கு பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி கிடைக்குது. அதுக்கப்புறமா தான் லோக்கி மறுபடியும் எழுத ஆரம்பிக்கிறாரு. படத்தை கொஞ்சம் பெருசா லார்ஜ் ஸ்கேல்ல பண்ணலாம் அப்படின்னு தான் கார்த்தியை உள்ள கொண்டு வந்து கைதி படத்தை முடிச்சாரு. படத்தோட கதை நல்லா இருந்துச்சு அப்படின்னா எவ்வளவு பெரிய ஹீரோ கூட வேணாலும் கிளாஷ் விட முடியும் அப்படின்றதுக்கு கைதி வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். இந்த படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம். இப்ப வரைக்குமே லோகேஷ் கிட்ட எதிர்பார்த்துட்டு இருக்கிறது ஒன்னே ஒன்று தான், கைதி டூ. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கோ. கே வி ஆனந்த் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெளியான ஒரு மெகா பிளாக் பஸ்டர் படம் தான் இது. இந்த படத்துல ஜீவா ஹீரோவா நடிச்சிருந்தாரு. ஜீவாவே நினைச்சாலும் இனிமே இப்படி ஒரு படம் அவரோட கெரியர்ல அமையுமா அப்படின்னா டவுட் தான். அவருக்கு ஜோடியா கார்த்திகா நாயர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல முதல்ல சிம்பு தான் தேர்வு செய்யப்பட்டு படத்துல கமிட்டும் ஆயிட்டாரு. ஆனா தயாரிப்பாளர் கிட்ட சிம்பு அவருக்கு ஜோடியா தமன்னாவை போட சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கு ப்ரொடியூசர் சம்மதிக்கவே இல்லை. அதனாலதான் சிம்பு இந்த படத்துல இருந்து விலகியிருக்காரு. அதுக்கப்புறமா ஜீவா, கார்த்திகா நாயர், அஜ்மல்லாம் நடிச்சு படம் வேற லெவல் பிளாக் பஸ்டர் ஆச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது துள்ளாத மனமும் துள்ளும். எழில் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான படம் தான் இந்த துள்ளாத மனமும் துள்ளும். இந்த படம் தளபதி விஜயோட கெரியருக்கே ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா அமைஞ்சிச்சுன்னு சொல்லலாம். இந்த கதை முதல்ல யாருக்காக எழுதப்பட்டது தெரியுமா? வடிவேலுக்காக. ஆச்சரியமா இருக்குல்ல? இந்த படத்துல குட்டி அப்படின்ற கேரக்டர் பண்ண இருந்தது வேற யாரும் இல்ல, வடிவேல் தான். ஆனா கதை கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். சில காரணங்களுக்காக அவர் நடிக்க முடியாம போயிருக்கு. அதுக்கப்புறமா தான் எழில் கதையில சின்ன சின்ன சேஞ்சஸ்லாம் பண்ணி விஜய் கிட்ட கதையை சொல்லி விஜயை கமிட் பண்ணாரு. படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா வேற லெவல் பிளாக் பஸ்டர் ஆயிடுச்சு.
இந்த படத்துக்கு முதல்ல தேர்வு செய்யப்பட்டது வடிவேல் தான் அப்படின்னு எழிலே நிறைய பேட்டியில சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.